மிகச் சிலருக்கு தான் இந்த கேள்விக்கு பதில் தெரியுமாம். நீங்க சரியாக சொல்லுவீங்களா? இன்று விடுதலைப் பயணத்தில் அதிகாரம் 5 பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல் கேள்வி, பார்வோன் இஸ்ரேல் மக்களுக்கு செங்கல் செய்ய வைக்கோலை ஏன் வழங்க மறுத்தான்? சரியான பதில், அவர்கள் சோம்பேறிகள் எனக் கூறி வேலை பளுவை அதிகரிக்க முடிவு செய்தார். இரண்டாவது கேள்வி, இஸ்ரேல் மக்கள் மேற்பார்வையாளர்கள் பார்வோனிடம் என்ன முறையிட்டனர்? சரியான பதில், வைக்கோல் தராமல் செங்கல் அறுத்து வேலை செய்ய வைத்ததைப் பற்றி. மூன்றாவது கேள்வி, பார்வோனிடம் யார் பேச சென்றனர்? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான கேள்விகள் வரப்போகுது. பெல் ஐகான் அழுத்துங்க.